அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாள் திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தின் கருத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. 30வது அத்தியாயம் 22வது வசனம், அர்ரோம் என்று அழைக்கப்படும் இந்த அத்தியாயம். இதில் இறைவன் சொல்லுகின்றான், இந்த வானங்களும் பூமியும் மனிதர்களுக்கு மத்தியிலே வேறுபட்ட மொழியும் மனிதர்களுக்கு மத்தியிலே வேறுபட்ட நிறங்களும் அவனுடைய அத்தாட்சிகளில் இருக்கின்றது என. உண்மையா சகோதரர்களே, இதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முக்கியமான சில அம்சங்களை இறைவன் சொல்லுகின்றான். இங்கே 4 விடயங்கள். முதலாவதாக இறைவன் வானத்தை சொல்லுகின்றான். உண்மையாகவே வானம் இவ்வளவு பெரிய ஒரு படைப்பு, பிரமாண்டமான படைப்பு, தூண்களின்றி படைக்கப்பட்டிருக்கின்றது. வித்தியாசம், உண்மையாகவே வித்தியாசம். அடுத்ததாக இந்த பூமி. இந்த பூமியை இறைவன் மனிதன் வாழ்வதற்காக வேண்டி விஸ்தீரப்படுத்தி வைத்திருக்கின்றான். எவ்வாறு விஸ்தீரப்படுத்தி வைத்திருக்கின்றான்? மனிதர்கள் வாழ்வதற்கென்று ஒரு பகுதி, மிருகங்கள் வாழ்வதற்காக வேண்டி காடுகளை இறைவன் அமைத்துள்ளான். அதே போன்று தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இறைவன் நதிகளையும் கடலையும் வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் சொல்லுகின்றான், உங்களுடைய மொழிகள் வேறுபட்டிருப்பதிலும் அத்தாட்சி. உண்மையாகவே இந்த மொழிகள் வேறுபடாமல் ஒரே மொழியாக இருந்தால் மொழி பெயர்ப்பாளர் என்ற அந்த பதவியே இந்த உலகத்தில் இல்லாமல் வைத்திருக்கும். ஒரு மனிதன் பேசக்கூடிய அந்த மொழியை வைத்துத்தான் அவர் இந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்று நாங்கள் கணிப்போம். அவர் பேசக்கூடிய அந்த மொழியை வைத்துத்தான் அவர் எந்த அளவுக்கு கல்வியில் உயர்ந்த நிலையில் இருக்கின்றார் அல்லது கல்வியிலே எந்த அளவுக்கு அவர் தாழ்ந்த நிலையில் இருக்கின்றார் என்பதை நாங்கள் கணித்துக் கொள்வோம். இந்த நாவு இருக்கின்றதல்லவா, இந்த நாவால் வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களும், ஒரு மனிதனுடைய அந்த குரல் எந்த அளவுக்கு அழகாக இருக்கின்றதோ அதை வைத்துத்தான் அவர் அந்த குரலுடைய திறமையை மக்களுக்கு காட்டுவார். உண்மையாகவே இவைகள் அத்தாட்சி தான். அடுத்ததாக சொல்லுகின்றான், உங்களுடைய நிறத்திலும் அத்தாட்சி இருக்கின்றது. அனைத்து மனிதர்களும் ஒரே நிறத்தை சார்ந்தவர்கள் அல்லர். இந்த உலகத்தில் எத்தனை மில்லியன் மக்கள் இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிறத்தை சேர்ந்தவர்கள் என்பதுதான் உண்மை. எமது வீட்டில் இரட்டை குழந்தைகள் இருந்தாலும் அந்த இரட்டை குழந்தைகளுக்கு மத்தியிலே இரு வேறு நிறங்கள் இருக்கின்றது. உண்மையாக அவர்களே, இந்த வசனம் முக்கியமான ஒரு வசனம். இதில் உண்மையாகவே அத்தாட்சி இருக்கின்றது. இவ்வாறு சொல்லிவிட்டு இறைவன் முடிக்கின்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லில் ஆலிமீன். அறிவுடையவர்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. உண்மையாகவே இந்த வசனங்களை சிந்திப்போம், படிப்போம். இன்னும் ஒரு முறை ஒரு வசனத்துடன் உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன்.